அஸ்ஸலாமு அலைக்கும். இது வரைக்கும் தொடர்ச்சியாக முஸ்தபா அவர்களுக்கு டிரைவர் முஸ்தபா, ஏன்னா அவருக்கு வந்து நம்ம பதில்கள் கொடுத்துட்டு வரோம். அவருடைய அரபு இலக்கணமா தன்மை எந்த அளவுக்கு இருக்கு, அவருடைய அரபு உச்சரிப்புகள் வாசிக்கக்கூடிய தன்மை எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இறுதியாக சகோதரர் பிஜி அவர்கள் மீது அவர் வைத்த குற்றச்சாட்டுக்கு நம்ம பதில் தெளிவாக கொடுத்துருக்குறோம். இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இவரை வந்து கூகுள் ஆலிம்சான்னு சொல்லிட்டாங்களாம். அதனால இவருக்கு வந்து மிகப்பெரிய வருத்தம் அடைஞ்சிட்டாரு இவரு. ஏன்னா வருத்தம் அடைஞ்சு என்ன சொல்றாரு, கூகுள் ஆலிம்சாவா நானு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கேட்கிறாரு. நான் ஏன் இவரை நம்ம கூகுள் ஆலிம்சான்னு சொல்றோம் அப்படின்றதுக்கு அவருடைய வீடியோவே விளக்கம் உங்களுக்கு கேளுங்க, நான் இதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்.
உங்களுடைய நோக்கம் என்னவா இருந்திருக்குது? என்னைய டேமேஜ் பண்றது, என்னை ஒண்ணும் தெரியாதவன் கூகுளை பார்த்து பேசுறான், அப்படி பண்றான் இப்படி பண்றான்னு இப்படியே தனி மனி.
இதுல என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, ஏன்னா நீங்க டேமேஜ் பண்றதே குறிக்கோளா வச்சிருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நீங்க வந்து சொல்ல பாக்குறீங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நிரூபிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாரு. உண்மையிலேயே உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு தான் இத்தனை நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுல இன்னொரு வார்த்தை, என்ன டேமேஜ் பண்ண பாக்குறாங்க. ஆனா திரும்பவும் சொல்றேன் முஸ்தபா ரஹ்மானி அவர்களே, நான் ஒரு பொருள் உடையாம டேமேஜ் ஆகாம இருந்தா தான் அதை டேமேஜ் பண்ண முடியும். ஆல்ரெடி அது கீழே விழுந்து கிராக் ஆகி உடஞ்சி போய் இருக்கிறத நம்ம டேமேஜ் பண்ண தேவையில்லை. அது கிராக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், பார்த்த உடனே தெரிஞ்சிடும் அது கிராக் ஆகி இருக்கிற பொருள், டேமேஜ் ஆன பொருள் அப்படின்னு. ஏன்னா அது புதுசா ஒண்ணு வந்து டேமேஜ் பண்ற அளவுக்கு அதுல ஒண்ணும் இல்லை. உங்களை கூகுள் ஆலிம்சான்னு சொல்லி தான் டேமேஜ் பண்ற அளவுக்கு நீங்க வந்து அரபு இலக்கணத்துல தேர்ச்சி பெற்றவராகவும் தெரியல. சரிங்களா? இப்ப அடுத்த ஒரு வீடியோ பாருங்க. இவர் கூகுள்
இல்ல இல்ல டேமேஜ் இப்போ வந்து ஒரு பார்வை இல்லாம ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் குருடன் தானே சொல்ல முடியும். அவர் பேர் கண்ணாயிரம் இருந்தாலும் அவர் குருடன் தான். அவருக்கு வேணா பேருக்கு கண்ணாயிரம் இருக்கலாம். உங்க பேர் நாங்க என் பேர் கண்ணாயிரம், பரவாயில்ல 1000 கண்ணு இருக்கு நான் சொல்லுவாங்க. குருடன் சொல்லுவாங்களா? குருடன் தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் முடமா இருக்கிறாரு, நடக்க முடியல, நொண்டியா இருக்கிறாரு, அவர் என்ன சொல்லுவாங்க? மாற்றுத்திறனாளி தான் சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லுவாங்க? மாற்றத்தை ஏற்படுத்த அந்த புரட்சியாளர் சொல்லுவாங்களா? நீங்க ஏற்கனவே டம்மி பீஸ் தான், நீங்க டேமேஜ் பீஸ் தான். புரியுதா உங்களுக்கு? 3 கூறு 10 ரூபா, நீங்க 3 10 ரூபான்ற லிஸ்ட்ல உள்ள ஆளு. உங்களை டேமேஜ் பண்ண வந்துட்டாரு, பிஜே டேமேஜ் பண்ண வந்துட்டாரு. ஆல்ரெடி டேமேஜ் பீஸ் தான், நீங்க டம்மி பீஸ் தான். வேற நீங்க கூட பெரிய ஆள் கிடையாது. ஹவுஸ் டிரைவர் நீங்க, அதை முன்னாடி போட்டுங்க, அடைமை ஹவுஸ் டிரைவர் முஸ்தபான்னு போடுங்க, ரஹ்மானியை தூக்குங்க. மோசடி வேலை செய்யறதுல 1ஆம் நம்பர், திருட்டு வேலை செய்யறதுல இந்த ஆள் அடிச்சுக்க முடியாதான். அடுத்ததுக்கு போங்க.
நான் கூகுள்ல பாக்கணும் எதை சொன்னேன்? கூகுள்ல பாருங்கன்னு. கூகுள்ல போய் கண்டதையும் பாருங்க, உங்களை மாதிரி சட்டம் எடுங்கன்னு சொன்னா, கூகுள்ல போய் ஹதீஸை படிங்கன்னு சொன்னா, நான் கூகுள்ல போய் சஹி முஸ்லீம் எடுத்து படிங்க. கூகுள் ஏன்னா கித்தாப் இல்லைன்னு உட்கார்ந்து இருக்க கூடாது, மக்களுக்கு படிக்கிற ஆர்வத்தை ஏற்படுத்துறதுக்கு புக் இருந்தா மொபைல்லேயே ஆண்ட்ராய்டுல வந்து புகாரி முஸ்லீம்லாம் இருக்கும், படிச்சு பாருங்க. அப்படி இல்லைன்னா கூகுள்ல போய் சஹி முஸ்லீம் 1400ன்னு அடிங்க, சஹி புகாரி 4200ன்னு இந்த ஹதீஸ் நம்பர் சொல்றேன், கூகுள்ல போய் அடிச்சு நீங்களே படிச்சு பாருங்க. ஹதீஸை தான் நான் எடுத்து படிக்க சொன்னேனே தவிர உங்களை மாதிரி இந்த மாதிரி கண்டதையும் கண்டுபிடிக்க சொன்னா?
என்ன சொல்றாரு அப்படின்னா, கூகுள்ல போய் ஹதீஸை மட்டும்தான் தேட சொன்னேன், உங்களை நான் சட்டம் எடுக்க சொன்னேனா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா இவரு சட்டம் எடுக்கத்தான் சொல்றாரு. இது வந்து இப்போ நம்ம கொடுத்த மறுப்புக்கு அவர் கொடுத்திருக்கிற பதில் இது. ஏன்னா இப்ப அவர் சட்டம் எடுக்க சொன்ன அந்த வீடியோவை பாருங்க, அதற்கு பிறகு ரெண்டுக்கும் சேர்த்த மாதிரி நான் பதில் சொல்றேன்.
இல்ல அது கண்டது பாக்குறான், அது அவர் கண்டது பாக்குறான். ஹதீஸை வந்து பார்த்து விளக்குவது வந்து இவருடைய பார்வைக்கு கண்டது பார்க்கறது. எப்படி ஹதீஸை கொச்சப்படுத்துறான்னு பாருங்க. இந்த ஆளு குரானையும் ஹதீஸையும் கொச்சப்படுத்துவது, கேலி கூத்தாக பேசுவது, முறுக்கு சீடன் பேசுறது, இது போன்ற வார்த்தையில வந்து ஒரு அறிஞர் பெருமக்கள் பேச மாட்டாங்க, அல்லாஹ்வை பயப்படுறவங்க பேச மாட்டாங்க. இடையில இடையில அந்த அவர் குரான் ஹதீஸை பேசும் போதெல்லாம் அவர் வார்த்தை உபயோகத்தை பாருங்க, கண்டதை பாக்குறாங்களா. ஹதீஸை போய் எடுத்து விளக்கி சொன்னா அதை கண்டதை பாக்குறாங்கன்னு இந்த ஆள் பேசுறாங்கன்னா அப்ப இந்த ஆளுடைய ஈமானை பாத்துங்க, இந்த ஆளுடைய லட்சணத்தை பாத்துங்க. போங்க.
தொழுகை முடிச்சுட்டு வந்து தான் நாங்க வந்து மதிய ஓய்வு எடுப்போம் இருக்காரு. இதை தமிழ்ல மொழிபெயர்த்தவர்கள் முற்பகல் தூக்கம்னு மொழிபெயர்த்து வச்சிருக்கிறாங்க. ஆனா முற்பகல் தூக்கம்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. ஆங்கில டிரான்ஸ்லேஷன் பாருங்க, கூகுள்ல போய் அடிங்க, சஹி புகாரி 940ன்னு கூகுள்ல அடிச்சீங்கன்னா ஆங்கில மொழிபெயர்ப்பு அரபி மூலத்தோட வருது. அதுல படிச்சு பாருங்க. ஆங்கிலத்துல எப்படி இருக்குது? We used to offer the Jumma prayer early, earlier விரைவா போயிடுவோம். And then have the afternoon nap, அதன் பிறகுதான் ஆஃப்டர்நூன் ஓய்வு, மதிய ஓய்வு. ஆஃப்டர்நூன்னா என்ன? பிள்ளைங்க வந்து good afternoon sir. Google translation கூட நான் அந்த வார்த்தைக்கு போட்டு உங்களுக்கு ஸ்கிரீன்ல பாருங்க. நதகதாங்கிற அந்த ஹதீஸில் உள்ள வார்த்தையை எடுத்து போட்டுருங்க. அது எப்படி இருக்கு? We have lunch அப்படின்னு தான் இருக்கு. லஞ்ச் தான் அது குறிக்கும், மதிய சாப்பாடு தான் குறிக்கும். தமிழ் மொழிபெயர்ப்பில் அவங்க பிழையாக முற்பகல் காலை உணவு, முற்பகல் உணவுன்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதை நீங்க விளங்கிக்க கூடாது.
இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கல்ல, கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல போய் ஹதீஸ் எடுத்து போடணும். போட்டா அதுல we have lunch அப்படின்னு வந்துருச்சு. We have லஞ்ச்னு வந்தோடனே மதிய சாப்பாடு தான் லஞ்சுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மொழிபெயர்ப்பு ஒன்று இருக்கு, அதை தவறுன்னு சொல்லி நிறுவுறதுக்கு இவர் எதை சான்றா வைக்கிறார் அப்படின்னா கூகுள் ஆன டிரான்ஸ்லேட்டரை எடுத்து வந்து வைக்கிறாரு. ஏன்னா இவர் சொல்றாரு இல்லையா, ஆலிம்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதே ஆலிம்கள் போட்ட ரஹ்மத் அறக்கட்டளை போட்ட அந்த புகாரி முஸ்லீமோடைய மொழிபெயர்ப்புகளை தான் இவர் கூகுள்ல இருக்கக்கூடிய மாடர்ன் அரபிக்னு சொல்லுவாங்க, அதுல வான மொழிபெயர்ப்பை வச்சு இதை வந்து பொய்ன்னு சட்டம் எடுக்கிறார். இப்ப கேக்குறேன், கூகுள்ல இருந்து சட்டம் எடுத்தது நீங்களா சகோதரர் பிஜே அவர்களா? இப்ப இதுக்கு முதல்ல நீங்க தெளிவுபடுத்தணும். ஏன்னா இங்கிலீஷும் வாசிக்கிறீங்க, ஏன்னா அதுல என்ன வந்திருக்கு, we have offered Jumma prayer ஏன்னா after we take afternoon nap அப்படின்னு வந்திருக்கு. அங்க சீக்கிரமா போவோம்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. சீக்கிரமாக தொழுகை ஆஃபர்னா நாங்க அந்த தொழுகை நடத்துவோம்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல பேசக்கூடிய விஷயத்துக்கும் ஒரு தெளிவான விஷயம் பேச முடியல, ஏன்னா அரபில பேசுறீங்க, அதை வந்து உங்களுக்கு நீங்களே முரண்படுறீங்க. இதுல பெரிய கூத்து என்னன்னா, பொய்யனுக்கு எப்பயுமே ஒரே ஒரு அடையாளம் தாங்க.
அவன் முதல்ல உன்னை பேசிவிட்டு ஐயோ நான் அப்படி பேசவே இல்லை, நான் சுத்த சூபின்னு பேசுவான். அது நீங்க தான் இப்போ பாக்குறீங்கல்ல, முதல்ல நீங்க தான் சொல்றீங்க போய் கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல அடி, டிரான்ஸ்லேட்டர்ல அடிச்சா பாரு, புகாரியும் பார்க்க சொல்றீங்க. பார்க்க சொல்லிட்டு அங்க இங்கிலீஷ்ல இருக்கு உங்களுக்கு புரியாது, அந்த மூலத்தை எடுத்துட்டு வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல போடுங்க, நான் உங்களுக்கு போட்டு காட்டுற நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. இப்போ இதெல்லாம் செஞ்சு போட்டு இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? நான்லாம் கூகுள்ல போய் உங்களை டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணவே சொல்லலையே, புகாரி முஸ்லீம் கிதாபை தான் தேட சொன்னேன். மக்கள் படிக்கணும்னு சொல்லி எனக்கு அவ்வளவு ஒரு ஆர்வத்தை ஊட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை.
இவர் போய் படிக்கணும்.
ஏன்னா இப்பதான் சொல்ல வரோம். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நீங்க சொன்னதை மாத்தி மாத்தி பேசுறீங்க. இந்த மாத்தி மாத்தி பேசுறோன்னே தமிழக மக்கள் மத்தியில ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸ் மாத்தி மாத்தி பேசுறதுல. ஏன்னா லைவ் டிவில உட்காந்துக்கிட்டே அவர் மாத்தி பேசுவாரு. ஏன்னா காந்தியை பத்தி ஹெச் ராஜா இருக்காரு இல்லையா, காந்தி வந்து ஹிந்து லீடர்னு சொல்லுவாரு, ஜின்னா சொல்லிட்டாருன்னு. என்னங்க இப்படி சொல்றீங்க, ஜின்னா எப்படிங்க சொன்னாருன்னு கேட்டா நான் எப்ப காந்தியை பத்தி பேசுனேன்னு. இங்க ஊர்ல வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு தான் ஹெச் ராஜாவை தான் சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பீஸ் டிவி முஸ்தபா தான், பீஸ் போன முஸ்தபா.
ஹவுஸ் டிரைவர் முஸ்தபாங்க. அவர் அவருடைய பட்டத்தை சேர்த்து சொன்னோம்ல, ஹவுஸ் டிரைவர் முஸ்தபாவை தான் இனிமேட்டு முரண்பாடின் மொத்த உருவம். மாத்தி மாத்தி பேசுறதுல வித்தகர் கை தேர்ந்தவர் யாரு கேட்டா நம்ம ஹவுஸ் டிரைவர் முஸ்தபா.
ஏன்னா
எச்சி ராஜாவெல்லாம் மிஞ்சிட்டார் பாருங்க அவரு.
மார்க்கம் சொல்றாரு அவராவது எச் ராஜாவாவது ஏதோ அரசியலுக்கு வளர்றாருங்க, அரசியலுக்கு பொழப்பு நடத்துறாருங்க. மார்க்கம் பேச வர ஆளு கொஞ்சம் தெளிவா இருக்கணுமா இல்லையா?
ஏன் இதுவும் வருமானம் தான், இதுவும் ஒரு பொழப்பு தான்.
இப்படியா? ஏன்னா
இதெல்லாம் வருமானம் சம்பாதிக்க தான் இந்த மாதிரி வேலை. எதுக்கு கோட்டு டை போட்டு பீஸ் டிவினையா வச்சிருக்கிறாரு, ஜாக்கிர் நாகி பீஸ் டிவின்னு வச்சிருக்கிறாருல. இவன் என்ன பண்ணிட்டான், அங்கிருந்து பீஸை கட்டிட்டு வந்துட்டு இங்க ஒரு தமிழை போய் ஜாயின் பண்ணி சேர்த்து விட்டு பீஸ் தமிழ் டிவின்னு வச்சுட்டான். இந்த பீஸ் போன பல்பு பீஸ் டிவின்னு பேரை வச்சு என்ன செய்யறான்னா பணம் சம்பாதிப்பதுக்கு. அப்ப என்ன செய்ய, மார்க்கத்தை பற்றி பேசணும். மார்க்கத்தை பற்றி பேசுறாருந்தா இப்ப இஸ்லாமிய ஸ்காலர்ல யாரை இழுக்கலாம்? இப்ப பிஜேபி இழுத்தா தான் போனி ஆகும். இப்படி இதெல்லாம் ஒரு மானங்கெட்ட பொழப்பா தெரியலையா உனக்கெல்லாம்? நீ சம்பாதிக்க தானே செய்யற, அரபிக்காரனுக்கு முறவாசல் வேலை தானே பாக்குற. அப்புறம் என்னத்துக்கு இந்த மாதிரி மக்களை அப்படி குழப்பி வழிகேட்டு பக்கம் அவங்களை இழுத்துட்டு போய் பாவத்தை சம்பாதிக்கணும்? அப்ப வந்து அல்லாவை அஞ்சி இந்த முஸ்தபா என்ன செய்யணும், டிரைவர் முஸ்தபா இனியாச்சும் திருந்துவார் நாங்க நினைக்கிறோம். மக்கள் தான் வந்து இவருக்கு சரியான ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ். அடுத்த கிளிப்பிங்க போடுங்க.
அதாவது இந்த டிரைவர் முஸ்தபா இருக்கிறாரு இல்லையா, அவரை ஏன் நம்ம கூகுள் ஆலிம்சான்னு சொன்னோங்கிறதுக்கு நான் இவ்வளவு விளக்கம். நான் பீஸ் போன முஸ்தபா இனிமே என்ன செய்யணும்னா, ஒன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் பீஸ் டிவியை தொட்டி பார்த்து நம்ம என்ன பேசியிருக்கோம் என்ன போட்டிருக்கோம்னு தொடச்சி பார்த்து உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும். இல்லைன்னா இப்படிதான் பீஸ் அப்பப்போ பிடுங்கி விட்டுருவோம், சரிங்களா? ஹவுஸ் டிரைவரா இருக்கிறவரு கார் ஓட்டும் போது கார்ல ஃபியூஸ் கரெக்டா இருக்கா, கார்ல ரேடியேட்டர்ல எல்லாமே ஆயில் ஊத்தி இருக்கமான்னு பாக்குற வேலையோடு நிறுத்திக்கிட்டா இந்த பிரச்சனையே கிடையாது. வந்து மார்க்கம் சொல்றேன் அப்படின்னு வந்து இங்க வந்து சபர் இல்லை சேர் இல்லை இது இல்லை அது இல்லைன்னு சொன்னதுனாலதான் இவ்வளவு தூரம் வந்த வேண்டியிருக்கு. அதுலயும் நீங்க ஆதாரமா கூகுள் எடுத்துட்டு வந்ததுனாலதான் உங்களுக்கு கூகுள் ஆலிம்சான்னு நல்ல ஒரு பேரை தான் வச்சிருக்கிறாங்களே தவிர.
இந்த ஆலிம்சான்ற பேருக்கு தகுதி கிடையாது, அது அந்த பேர் வைக்கக்கூடாது, அது இவருக்கு பொருத்தமான பேர் கிடையாது.
சும்மா இருந்தாருன்னா காரை கழுவி விட வேண்டியதுதான். அரபிங்களுக்கு ஏதாச்சும் மரவாசல் வேலை பாருங்க, காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுங்க, வீட்டில் டேபிள் சேர் இருந்தால் தொடச்சி வைங்க, பிள்ளைங்களுக்கு கூட்டிகிட்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வாங்க, கூட்டிகிட்டு வாங்க, ஏதாச்சும் இந்த மாதிரி வேலையை செய்யுங்க. அரபிக்காராச்சும் சம்பளத்தை கூட்டி கொடுப்பான். தேவையில்லாமல் வந்து மார்க்கம் பேசுன்னு சொல்லி உளறி கொட்டி இப்படி அசிங்கப்பட ஏற்கனவே இப்போ பிஜேபி இழுக்காம இருந்தால் அவன் பதிவை ஒரு 10 பேராச்சும் பார்ப்பான். இப்போ தேவையில்லாமல் அவரை பற்றி இழுத்து இப்போ தேர் இழுத்து தெருவில் விட்ட கதையாக போச்சு உன் கதை. ஆனால் இந்த அசிங்கம் உனக்கு தேவையா, இந்த அவமானம் உனக்கு கேடு தேவையா என்பதை யோசித்து கொண்டு என்ன செய்ய, இனியாச்சும் அல்லாஹ்வை பயந்து திரிந்து வாழக்கூடிய நல்ல மக்களா நீ இருக்கணும் என்பதுக்காண்டி தான் இந்த பதிவை சொல்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த டிரைவர் முஸ்தபா எப்படியெல்லாம் உளறி கொட்டியிருக்கிறான், பைத்தியம் மாதிரி பண்ணாத்திருக்கிறான் என்பதை அவன் உளர்ன உளறுகளிலிருந்தே உங்களுக்கு வரிக்கு வரி இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன விளக்கம் கொடுத்துற மாதிரி இருக்காரு.
இன்ஷா அல்லாஹ். கூடுதலா சகோதரர் பிஜே அவர்களை கூகுள் குருநாதர்னு சொன்னார் இல்லையா, அதுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதிவுகள்ல பார்க்கலாம்.
கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.